எந்த ஒரு விடயத்தையும் வேகமாகவும் கற்றுக்கணும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் கற்றுக்கணும், போரே அடிக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு ஏதேனும் வழி இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இருக்கிறது. அதை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏழாவது பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் இது எங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டோடு சம்மந்தப்பட்டது, எங்களுடைய ஆழ்மனதோடு சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம். என்னன்னா, நீங்கள் எதற்காக இந்த ஒரு விடயத்தை கற்றுக்கிறீங்களோ, படிக்கிறீங்களோ, எந்த கோலுக்காக நீங்கள் இதை படிக்கிறீங்களோ அந்த கோலை, அந்த அந்த அடைவை நீங்கள் அடைந்து விட்டதாக நினைத்து கற்பனை செய்ய வேண்டும். இமேஜினேஷன். இது ஆழ் மனதில் பதியக்கூடிய இமேஜினேஷன். இப்போ நான் லோயர் ஆக போகிறேன், லோயர் ஆகிறதுக்காகத்தான் நான் படிக்கிறேன், இதுதான் என்னோட கோல், நான் படிச்சுட்டு இருக்கேன் லோயர் ஆகிறதுக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நான் லோயர் ஆகிட்டேன் அப்படின்னு நினச்சி கற்பனை பண்ணிக்கணும். நீங்கள் அமைதியாக இருந்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு நான் லோயர் ஆகிட்டேன், நான் இப்போ கோர்ட்டுக்கு போகிறேன், கோர்ட்டில் வந்து நான் வாதாடுறேன், நான் நல்லா வாதாடுறேன் அப்படின்னு கண்ணை மூடி உண்மையாக நடக்கிறது போல கற்பனை பண்ணிக்கணும். நான் லோயர் ஆகுவேன், நான் டாக்டர் ஆகுவேன் அப்படி கற்பனை இல்லை. நான் லோயர் ஆகிட்டேன், டாக்டர் ஆகிட்டேன், டீச்சர் ஆகிட்டேன், இந்த மாதிரி கற்பனை நீங்கள் பண்ணிக்கணும்.